வேல்முருகனுடைய மாவட்ட செயலாளர்கள் மீது பழைய வழக்கு தோண்டி எடுக்கப்படுகிறது.
செய்து
திமுக செய்தி, கூட்டணி கட்சி தானே. நாம் தமிழரிலிருந்து விலகிற அத்தனை பேரும் போய் சேர்ற இடம் தமிழர் வாழ்வுரிமை கட்சி.
கிட்ட தான் போகிறாங்க.
velmurugan போய் சேர்றாங்க. நாம் தமிழர்ந்து விலகிய வெற்றி குமரன் உட்பட அத்தனை பேரும் பல மாவட்ட செயலர் திருச்சியில் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரனுடைய பிறந்தநாள் விழா, மாவீரர் நாள்.
ம்.
அதில் யார் சிறப்பு அழைப்பாளர்? velmurugan. இத்தனை பேரை கொன்று ஒழிச்சான் சிங்களம், ஆரியம், சிங்களம், திராவிடம். ஏதாவது உங்களுக்கு உணர்ச்சி இருக்கா? அவன் ஈழத்தமிழன் கேட்குற ஒரே கேள்வி, என்னுடைய கோரிக்கை என்னுடைய மக்களுக்காக நிறைவேற்றாத அரசு எனக்கு தேவையில்லைங்கிறார். உங்களுக்கு உணர்ச்சி இருக்கா? கோவப்படுறீங்களா? ஆ, அதற்கான அந்த நகர்வை என்ன பண்ணியிருக்கீங்க? திமுக ஆட்சியில் தானே இருக்குது. இப்போ திமுக என்ன நினைக்குது? அவ்வளோ பேரும் கூட எங்கிட்ட சேர்த்த வேண்டியதானே. நாங்கள் சேர்ற மாவட்ட செயலாளருக்கு ஒரு இன்னோவா கார் கொடுக்குறோம்.
யார்? திமுக கொடுக்குது.
திமுக கொடுக்குதே, கொடுத்துருச்சு. அதுக்கு ராஜீவ் காந்தியும் செந்தில் பாலாஜி இன்சார்ஜ். இந்த நடக்கிற சட்டமன்ற கூட்டத்தொடரில் அங்கே ஆர்ட்ஸ் காலேஜு, அக்ரி கா காலேஜு அறிவிப்பு வரணும். அறிவிப்பு வரலைன்னா இவருடைய அறிவிப்பு வந்துடும். என்ன அறிவிப்பு? நன்றி, வணக்கம், வெளியேறுகிறேன். இந்த அஞ்சு வருஷம் நான் எம்எல்ஏ இருந்து நான் இந்த க கல்லூரி வாங்கி கொடுக்கலனா நாளைக்கு அந்த மக்கள்கிட்ட போய் நான் நிற்க முடியாது.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுக கூட்டணி வலுவாக இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் உங்கள் கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய velmurugan அவர்கள் திமுகவிலிருந்து முரண்படுறாரு. என்ன காரணம்? எதனால் அவருக்கு அணி மாறணுன்ற எண்ணம் வந்ததுனால அப்படி செயல்படுறாரா, இல்லை என்ன தான் பிரச்சனை?
இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு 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 மாத காலமாக வேல்முருகனுடைய மாவட்ட செயலாளர்கள் மீது பழைய வழக்கு தோண்டி எடுக்கப்படுகிறது.
இது
திமுக செய்தி, கூட்டணி கட்சி தானே. ஆ, அப்போது என்ன காரணம்னா, நாம் தமிழரிலிருந்து விலகிற அத்தனை பேரும் போய் சேர்ற இடம் தமிழர் வாழ்வுரிமை கட்சி.
கிட்ட தான் போகிறாங்க.
velmurugan போய் சேர்றாங்க. நீங்கள் நாம் தமிழர்ந்து விலகிய வெற்றி குமரன் உட்பட அத்தனை பேரும் பல மாவட்ட செயலர் திருச்சியில் பிரம்மாண்ட மாவீரன் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரனுடைய பிறந்தநாள் விழா, மாவீரர் நாள்.
ம்.
அதில் யார் சிறப்பு அழைப்பாளர்? velmurugan. அப்போது மூணாயிரம், நாலாயிரம், ஐயாயிரம் பேர் கூடுறான்.
அதாவது திட்டமிட்டு இவர் இணைக்கிறாரா, தானாக போய் சேர்றாங்களா?
தானாக போய் சேர்றாங்க.
ஓகே.
இணைக்கெல்லாம் முடியாது.
ம்.
அவர்கள் என்ன என்ன ஆட்டு மந்தைகளா, இல்லை மாட்டு மந்தைகளா? அவ அப்போ அவர்களுக்கு ஒரு மாற்று கட்சி வேணும். மாற்று கட்சி தலைவன் ஒரு நல்ல தலைவனாக இருக்கணும், அரவணைக்கக்கூடிய தலைவனாக இருக்கணும், எளிமையான தலைவனாக இருக்கணும், கொள்கை உறுதியுள்ள தலைவனாக இருக்கணும், ஈழ போராட்டத்துக்கான தலைவனாக இருக்கணும்.
ம். ஓகே.
நீங்கள் இந்த விக்கிரவாண்டி இறுதி இடைத்தேர்தல் நடக்கிற பொழுது அமெரிக்காவில் ஐயா ஐம்பது மாநிலங்கள், அத்தனை மாநிலங்கள் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள், இந்திய தமிழர்கள் அத்தனை பேரும் நீங்கள் ஐம்பது மாநிலங்களும் போய் சுற்றிட்டு வந்தார். ஐரோப்பா போயிட்டு வந்தார். அப்போது இடம் யாருக்கு யாருக்கு சொந்தமானதுன்னா ஒரு காலத்தில் வைகோவுக்கு சொந்தமானது. அப்புறம் அடுத்து யாருக்கு சொந்த, திருமாவளவுக்கு சொந்தமானது.
ம்.
இப்போ வைகோவும் இல்லை, திருமாவும் இல்லை, சீமானும் இல்லை. அப்போ ஈழத்தமிழர்கள் பூரா இப்போ யார் ஆதரிக்கிறாங்க?
velmurugan.
velmurugan. அப்போது நீங்கள் இப்போ ஒரு ஈழத்தமிழன் ஒரே விஷயம் கேட்குறான், இத்தனை பேரை கொன்று ஒழிச்சான் சிங்களம், ஆரியம், சிங்களம், திராவிடம், ஏதாவது உங்களுக்கு உணர்ச்சி இருக்கா? அவன் ஈழத்தமிழன் கேட்குற ஒரே கேள்வி, உங்களுக்கு உணர்ச்சி இருக்கா?
ம்.
கோவப்படுறீங்களா? ஆ அதற்கான அந்த நகர்வை என்ன பண்ணியிருக்கீங்க? திமுக ஆட்சியில் தானே இருக்குது. ஆ பிஜேபி பிஜேபிக்கு என்ன அழுத்தம் கொடுத்தீங்க? இந்த திராவிடம் திமுக அண்ணாதிமுக ரெண்டு பேரும் என்ன அழுத்தம் கொடுத்தீங்க? இந்த கூட்டணியில் இருக்க திருமா என்ன அழுத்தம் கொடுத்தாருன்னு கேட்குறான் ஈழத்தமிழை.
அதான்
ஆ எங்களை கதற கதற கொண்டு ஒழிச்சான்.
ஆரியமோ சிங்களமோ செஞ்சதை கூட மன்னிச்சிருவாங்க ஈழத்தமிழர்கள்.
ஆ திராவிடம்.
திராவிடம் செஞ்சது தான் மிகப்பெரிய துரோகமாக பார்க்குறாங்க.
ஆ அப்போது வேல்முருகனை இப்போ எல்லாருமே நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, anbumani யை போல் ஒரு கார்ப்பரேட் தலைவர் அல்ல. மத்திய அமைச்சராக இருந்து மருத்துவக் கல்லூரிக்கு பல கோடி பணம் வாங்கி, ஏற்காடு மலையை முழுசாக வாங்கி, கர்நாடகாவில் இருக்கிற சிக்மகளூர் மலையை பூரா வாங்கி வச்சிருக்கக்கூடிய தலைவன் அல்ல. எளிமையான எப்போ வேணால் போய் பார்க்கலாம்.
ஓகே.
அதனால தான் நாம் தமிழர் யாரை தேர்ந்தெடுத்தான்?
velmurugan அவர்களை.
வேல்முருகனை. இப்போ திமுக என்ன நினைக்குது? அவ்வளோ பேரும் கூட எங்கிட்ட சேர்த்த வேண்டியதானே?
ம்.
யாருக்கிட்ட? திமுகவில் நாங்கள் சேர்ற மாவட்ட செயலாளருக்கு ஒரு இன்னோவா கார் கொடுக்குறோம்.
யார் திமுக கொடுக்குது?
திமுக கொடுக்குதே, கொடுத்துருச்சு. அதுக்கு ராஜீவ் காந்தியும் செந்தில் பாலாஜி இன்சார்ஜ், கோவை மாவட்ட செயலாளர் நாம் தமிழர்,
ஓகே. இப்போ சமீபத்தில் கூட சேர்ந்தாங்க செந்தில் பாலாஜி முன்னிலையில் புது இனோவா காரு.
எல்லாத்துக்கும் புது இன்னோவா கார். ஆ நீ ஜெயலலிதா இருக்கும்போது நாஞ்சில் சம்பத்து கொடுத்தாங்க தெரியுமா?
ஆமாம்.
அதை இப்போல்லாம் ஸ்டைல் அதே தான்.
ஓகே.
நம்மளாம் சாதாரண சைக்கிள் கூட கிடைக்காது
ஜெயலலிதா தான் இதை ஆரம்பித்து வச்சாங்களா எப்படி?
ஆரம்பித்தது.
ஓகே.
இப்போ நாம் தமிழர் மாவட்ட செயலாளர் நீங்கள் விலகி செந்தில் பாலாஜிக்கு ஒரு சால்வை போட்டால் புது இன்னோவா கார் சாவி கிடச்சிது.
புது இனோவா கார் அது இவர் ராஜீவ்காந்தி, முன்னாள் நாம் தமிழர் கட்சியில் இருந்த ராஜீவ்காந்தி செஞ்சிட்டு இருக்காரு.
ஆ ஆமாம் ஆமாம், கட்சி வேலை செய்யுங்க.
ம் ம்.
ஆ க அடுத்து திமுக கொடியோட வீட்டுக்கு முன்னாடி எது நிற்கிது? பல பேர் கடனாகி வட்டியாகி வாசியாகி தொழில் போய் சிரமம். ஒன்ற கட்சி வேலை செய், இந்தா அந்த ஏரியா பிடபிள்யூ ஹைவேஸ் கான்ட்ராக்டு எல்லாம் சொல்லிட்டேன்.
ஓகே.
ஆ போய் கான்ட்ராக்ட் எடுத்துக்க, ரோடே போட வேண்டாம், காசை வாங்கிக்க. ஆ எப்படி? இதுதான் திராவிட இயக்க திராவிட மாடல்.
இப்படி தான் ஈர்க்கும் எல்லாரையும்.
இப்படி தான் இருக்கும். இந்த வேலையை எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் இதையும் மீறி வேல்முருகன்ட்ட வர்றாங்க. அப்படி வருகிறவர்களை திமுக என்ன பண்ணுது? அவன் மேலேயும் வழக்கு வழக்கு பழைய வழக்கை தோண்டுது, தூசு தட்டுது. தமிழர் வா velmurugan கட்சி மாவட்ட செயலாளர் மீதும் பழைய வழக்கை தோ தோண்டி எடுக்குது.
ஓகே.
அப்போது அவர் என்ன கேட்குறாருன்னா, பண்ருட்டி தொகுதி பண்ருட்டியார் காலத்திலே கிடையாது, அரசு க கல்லூரி, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் கிடையாது, வேளாண்மை கல்லூரி கிடையாது.
ம்
ரெண்டும் எனக்கு வேணும்னு நான் கேட்குறேன், திட்டமிட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஏன்? ஏன் நான் வளர்ந்துருவேன், என் கட்சி வளர்ந்துடும், அந்த சமூகம் என் மீது அன்பாக இருக்கும்.
ம்
அப்போது மீண்டும் திமுக யாராவது ஒரு வேட்பாளரை போட்டு அங்கே ஜெயிக்க வைக்கிறதுக்கான திட்டம் போடுறீங்களே தவிர நான் வளர்ந்துடக்கூடாது.
ஓகே.
இந்த கல்லூரி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்
இவர் இவர் கேட்டதெல்லாம் இவர் கேட்டதெல்லாம் கொடுத்துட்டா நிரந்தரமாக அந்த தொகுதி இவருக்கே சொந்தமானதாக ஆகிடும்.
ஆ அதை திமுக விரும்பலை.
அதை விரும்பலை திமுக.
அப்போ எதுக்கு திமுக ஒட்டிகிட்டு இருக்குன்னு அவர் கேட்குறாரு. நான் இன்னைக்கு குழந்தையா குட்டியா பொண்டாட்டியா பிள்ளையா எதுவும் இல்லை, நான் ஒரு சன்னியாசி. ஆ நான் ஒரு சன்னியாசி.
ம்.
அப்போ இனி இருக்கிற காலத்தில் அந்த மக்களுக்கு ஏதாவது செஞ்சுட்டு போகிறேன்.
இல்லை, வன்னியர் மக்களுடைய
இல்லை வன்னியர் மக்களை தாண்டி இப்போ அவர் தமிழ் தேசிய அரசியலுக்கு வந்துட்டார்.
இல்லை சார், இவங்க திமுக அந்த அந்த செல்வாக்கு இழப்போன்ற ஒரு பயம் இல்லையா, அச்சம் இல்லையா?
இல்லை அது திமுக பொறுத்த என்ன நினைக்கிறதுனா, velmurugan வளருவதை விட திமுக தான் வளரும். அந்த சின்னத்துக்கு தான் மரியாதையாக இருக்கணும்.
ம். ஓகே.
யார் உதவி சொல்லி, இவரே உதவி சொல்லி தான் ஜெயிச்சார். அப்போது இவர் இவர் வேறு எந்த வேட்பாளரை போட்டாலும் பண்ருட்டி ஜெயிக்கணுமே தவிர velmurugan ஜெயிக்கக்கூடாது. வேல்முருகனுக்கு செல்வாக்கு வந்துடக்கூடாது.
ம்.
ஆர்ட்ஸ் காலேஜ் வாங்கி கொடுத்தா அது அவர் அவர் கிரெடிட் ஆயிரும். அக்ரி கல்ச்சர் காலேஜ் வாங்கி கொடுத்தா அது அவர் கிரெடிட் ஆயிரும்.
ம்.
அப்போது திட்டமிட்டு திமுக என்னை பழி வாங்குதுங்கிறார்.
ஓகே.
அப்போ பழி வாங்குதுன்னா இப்போ இவருக்கு திருமாவுக்கு அந்த அடையாளம் இல்லை, தமிழ் தேசிய அடையாளம் இல்லை.
ம்.
சீமான்ட்டு இருக்கிற தமிழ் தேசிய அடையாளம் கொஞ்சம் கொஞ்சமாக ப ப பறி பறி போகுது.
மறைஞ்சிக்கிட்டே இருக்கு, பறி போகுது.
சினிமாக்காரனை போய் தமிழ் தேசியம் தேட மாட்டான், விஜயை தேட மாட்டான். அப்போ தமிழ் தேசிய அரசியல்னு வருகிற ஒரே தலைவன் velmurugan தான். ஏன்னா ஈழ போராட்டம், பாட்டாளி மகிழ்ச்சி போராட்டம், முந்திரி தோப்பு தமிழரசன் போராட்டம், இப்படி இது அல்லாமல் தமிழர் வாழ்வுரிமை கூட்டணி ஒரு அமைப்பு வச்சுருக்கார்.
ம்.
திராவிட கழகம், தமிழ் தேசியம், கம்யூனிசம், தலித்தியம், இப்படி எல்லா நம்ம குழந்தை அரசன், கோவை ராமகிருஷ்ணன், கொளத்தூர் மணி, திருமுருகன் காந்தி, இத்தனை பேரையும் பொது பிரச்சனைக்கான கே எம் ஷெரீஃபு, இப்படி பல பேருகளை ஒரு இருபத்தஞ்சி கூட்டணிகளை ஒரு ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு அமைப்பு வச்சுருக்காரு. அப்போ இதெல்லாம் திமுகவுக்கு என்ன நினைக்குது? இவன் நம்ம இவரை நம்மளை மீறி நம்மளை அச்சுறுத்தக்கூடிய ஒரு தலைவனாக வளர்ந்துட்டுருக்காரு.
ஓகே.
பாமக கூட்டம் பூரா ramadoss க்கு பின்னாடி எங்கே வந்துடும்? velmurugan வந்துடும்.
velmurugan கிட்ட.
அவர் கார்ப்பரேட் தான் anbumani.
ம்.
குறைஞ்சது பிஎம்டபிள்யூ பென்ஸு இருந்தால் தான் பேசுவார்.
ஓகே.
ஏழை பாலை போனான்னா காலையில் வாண்டுருவார்.
ம்.
அப்போது அங்கே இருக்கக்கூடிய இளைஞனை இப்போ இவரை நோக்கி வர ஆரம்பித்தாங்க. இதுதான் திமுக. இப்போது துணை முதலமைச்சருக்கு பிறந்த நாள் வாழ்த்து வாழ்த்து சொல்லி இவர் போகவே இல்லை. கடலூர் வந்தார், அங்கேயும் போகலை. போக வேண்டாம், எனக்கு தேவையில்லை, போக வேண்டிய தேவையில்லை, என்னுடைய கோரிக்கை என்னுடைய மக்களுக்காக நிறைவேற்றாத அரசு எனக்கு தேவையில்லைங்கிறார். ஆ
நேரடியாக நிராகரிக்கிறார்.
நேரடியாக சொல்கிறாரு.
ஓகே. கூட்ட அப்படி போகிறதா இருந்தால் எங்கள் அதிமுகவுக்கு போவாரா இல்லை எப்படி செயல்படுவார்?
வேற எங்கே? அதே அதிமுக தான். தன்னுடைய எனக்கு முதல்ல ஆப்ளிகேஷன் என்ன, என்னுடைய பண்ருட்டி தொகுதிக்கு ஒரு க கல்லூரி வேணும், அதை யூனிவர்சிட்டியாக மாற்றணும் எதிர்காலத்தில்.
கல்லூரி வேணும். ஓகே. ஆனால் எடப்பாடி இதை ஏற்றுக்குவாரா, சகிச்சுக்குவாரா? இவர் முக்கியத்துவம் வாய்ந்த தமிழ் தேசிய தலைவராக வளர்றத
ஏ அதாவது எடப்பாடி விரும்பினாலும் விரும்பாவில்லை இல்லை என்றாலும் ஒரு இடைவெளி இருக்குது. சீமா தமிழ் தேசிய அடையாளத்தை இழக்க இழக்க அடுத்து எங்கே எங்கே போகிறான் மக்கள்? velmurugan தான் வர்றான்.
velmurugan கிட்ட
விஜய் போய் தமிழ் தேசிய தலைவர் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஆ இந்த இந்த இடத்த வந்து திரும்ப எடுத்துருக்கணும். சீமானுடைய எட்டு எட்டரை சதவீத ஓ வா வாக்கு, விஜயுடைய ஒரு பத்து சதவீத வாக்கு வரும்னு எதிர்பார்க்குறோம். இது பத்து, இது ஒரு எட்டு பதினெட்டு, அவருக்கு ஒரு நாலு, இருபத்தி ரெண்டு சதவீத வாக்கை எடுத்து அவர் ஒரு தமிழ் தேசிய தலைவர் நின்று இருக்கணும்.
நின்று இருக்கணும்.
அதை திமுகவில் தன்னுடைய தியாகத்தை கரைச்சிக்கிட்டார்.
ஓகே.
கரைத்த பிறகு அந்த இடைவெளியை சரியாக தமிழர் வாழ்வுரிமை கட்சி velmurugan அதை பயன்படுத்துகிறார். இதுதான் திமுகவுக்கு கோபம்.
திமுக தயாராகிடுச்சா? velmurugan போறாருன்னு தெரிஞ்சிச்சு, அவரை இழக்கிறதுக்கு தயாராகிட்டாங்களா திமுக?
த தன்னுடைய கோரிக்கை நிறைவேற்று நிறைவேற்ற திமுக மறு மறுத்தால் வெளியேறுவதை தவிர வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டார்.
ம்.
அப்போ ஒன்று, இந்த நடக்கிற சட்டமன்ற கூட்டத்தொடரில் அங்கே ஆர்ட்ஸ் காலேஜு அக்ரி கா காலேஜு அறிவிப்பு வரணும். அறிவிப்பு வரலைன்னா இவருடைய அறிவிப்பு வந்துடும். என்ன அறிவிப்பு? நன்றி வணக்கம் வெளியேறுகிற அந்த அறிவிப்புக்காக காத்திருக்கார்.
ம்.
அது தொகுதி மக்களுக்கான அறிவிப்பு, தொகுதி மக்களுக்கான அறிவிப்பு.
ஓகே. ஓகே.
இந்த அஞ்சு வருஷம் நான் எம்எல்ஏ இருந்து நான் இந்த க கல்லூரி வாங்கி கொடுக்கலைன்னா நாளைக்கு அந்த மக்கள்கிட்ட போய் நான் நிற்க முடியாது.
எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ண.
ஆ ராஜினாமா பண்ண தயாராக இருக்கார். ஏன், என்ன காரணம்னா என்னுடைய கோரிக்கை, என்னுடைய மக்களுக்கான கோரிக்கை, என்எல்சி கோரிக்கை.
ஓகே.
என்எல்சி இவர் போராடும்போது ஆளுங்கட்சி பேக் அடிக்குது.
ஓகே. ஒருவேளை இவர் ரிசைன் பண்ணார்னா எம்எல்ஏ பொறுப்பை, அந்த மக்கள் கிட்ட வரவேற்பு இருக்குமா?
பெரிய வரவேற்பு இருக்கும் மக்களுக்கு. என்னால் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியல. என்எல்சி போராட்டம், என்எல்சி போராட்டத்தை நிலம் கொடுத்தவனுக்கு வேலை வாய்ப்பு கொடு, நிலம் கொடுத்தவனுக்கு இழப்பீடு கொடுன்னு கேட்குறாரு. அப்படி போராட்டத்தை கூர்மைப்படுத்துகிற பொழுது நீங்கள் திமுகவை இறங்கி அந்த போராட்டத்தை நசுக்குது. ஏன் நசுக்குது? velmurugan பேர் வாங்கிடக்கூடாது, velmurugan என்எல்சி போராட்டத்தில் வெற்றி பெற்றக்கூடாது. நீங்கள் அதில் பாமக காலாவதி ஆகி போச்சு. பாமகவை சுரங்கத்துறை அமைச்சரை சண்முகம் வர்றாரு. வந்த காலத்தில் அந்த மக்களுக்கு இழப்பீடு வாங்கி கொடுக்கல, வேலையும் வாங்கி கொடுக்கல. இப்போ இவர் போ அதை போராடுறாரு. ரெண்டாவது டிஎன்பிசி. டிஎன்பிசியில் என்ன கேட்டிங்கன்னா இந்தியா முழுக்க அந்தந்த ம மண்ணின் மைந்தனுக்கு தான் வேலை, தமிழ்நாடு அரசில் வேலை.
ஆ. ம்.
ஆனால் ஓபிஎஸ் முதலமைச்சராக இருக்கிறபோது நம்ம பிஜேபி குருமூர்த்தி பேச்சை கேட்டு மற்ற மாநிலத்தவனெல்லாம் தமிழ்நாடு தேர்வாணையத்தில் அதிகாரியாக மாறலாங்கிறாரு. அதை தடுத்தவர் போய் டிஎன்பிசிக்கு பூட்டு போட்டு ஆர்ப்பாட்டம் போராட்டம் பூட்டை உடைச்சி கலாட்டம் பண்ணதை எந்த கட்சியும் பண்ணல. யார் பண்ணா?
velmurugan
velmurugan தான் பண்ணார். எட்டு மணி நேர வேலை, பா அதாவது எட்டு மணி நேரம், அதாவது இப்போ சம்பளத்தை வாங்கிட்டு பன்னெண்டு மணி நேரம் உழை.
வேலை பன்னெண்டு மணி நேரமா?
இதை இதை சட்டமன்றத்தில் பெரும் போராட்டம் பண்ணி தடுத்தவர் velmurugan. இப்படி ஆளுங்கட்சிக்கு அத்தனை விஷயங்களையும் செவிடன் காதில் ஊதிய சங்காக அரசனுடைய கவனத்துக்கு நீங்கள் முதலமைச்சர் கேட்குறாரு, தே தங்கம் தென்னரசு அவர் தான் இண்டஸ்ட்ரி மினிஸ்டர், ஏன் இது முதலே சொல்ல? ஆ பேசாமல் தினேஷை முதலமைச்சர் ஆக்கிட்டு போயிடலாமே, உதயச்சந்திரன் முதலமைச்சர் ஆக்கிட்டு போயிடலாமே, ஆ முருகானந்த முதலமைச்சர் ஆக்கிட்டு போயிருக்கலாமே. எட்டு மணி நேரம் வேலை, எட்டு மணி நேரம் ஓய்வு, எட்டு மணி நேரம் உழைப்பு. உலகத்தில் இருக்கிற சிக்காகோவில் தான் இந்த மே தினத்தை முத முதல்ல கொண்டாடி நீங்கள் அங்கே ரத்தம் ஆறாக ஓடுது, துணியை எடுத்து ரத்தத்தில் நினச்சி பறக்க விட்டான். அதான் செங்கொடி. ரஷ்யாவுக்கு அதான் செங்கொடி, சீனாவுக்கு அதான் செங்கொடி. போன நூற்றாண்டில் பதினாறு தான் ரஷ்ய புரட்சி, அதுக்கு பிறகு தான் சீனா மாசைத்துங்க. ஆனால் போன நூற்றாண்டுலேயே ஆலை தொழிலாளி சிக்காகோவில் அப்போ அதை அந்த அந்த ஸ்டாலினுடைய பேரை தான் முதலமைச்சர் கருணாநிதி நம்ம ஸ்டாலினுக்கு வைக்கிறார், கம்யூனிசத்தின் மீது ஈடுபாடு கொண்டு.
ஆமாம்.
ஆனால் அந்த velmurugan சொல்லி சொல்லி தட்டி கேட்டு புரிய வச்சா தங்க தென்னரசு ஏன் நீ முதலே சொல்ல? அப்போ முதலமைச்சருக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய ஆட்கள் தினேஷ் ரமேஷ் வச்சு ஆட்சி நடத்துவது என்பது ஐந்து அதிகாரிகள் தான் இந்த அரசை நடத்துகிறார்கள். நீங்கள் செய்யாறில் விவசாய தொழிலாளிகளுக்கே போராடின ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் குண்டாசல் போடுறாங்க.
ம்.
ஆ அதிகாரி போடுறான், யார்கிட்ட காசு வாங்கிட்டு? கார்பரேட்டு காசு வாங்கிட்டு.
ம்.
முதலமைச்சருடைய கவனத்துக்கே போலினா எதற்கு முதலமைச்சர்னு கேட்குறாரு. ஆ என்னுடைய ஐந்தாண்டு காலம் சட்டமன்ற பதவியை மக்கள் எனக்கு வாக்களித்தான், மக்களுக்கு நான் பயன்படுத்தாமல், மக்களுடைய கோரிக்கை செவிசாய்க்காமல், மக்களுடைய அடிப்படை தேவையான கல்லூரி இதுக்கு என்னால் எந்த பலனையும் மக்களால் மக்களுக்காக நான் வாங்கி கொடுக்க முடியலன்னா எதுக்கு இந்த பதவி? இந்த பதவிக்கு வந்ததே மக்களுக்கு ஏதாவது போராடுவதற்கு தான். இதுதான் அவருடைய வேண்டுகோள்.
ஓகே. மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.